கடகராசி காலபுருஷனுடைய நான்காம் வீடு, மாத்ருகாரகன் ஆன சந்திர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. இந்த பிளானட்ஸ்லேயே அதிகமாக ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணக்கூடியது சந்திரன். அப்படிதான் கடகராசி அன்பர்களும் கூட வேகமாக செயல்படுவாங்க, திறன்பட இருப்பாங்க, சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. தண்ணீர் நீர்நிலைகளில் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ட்ராவல் ரொம்ப பிடிக்கும். இந்த சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு மாத்ருகாரன்றதுனால கடகராசி மட்டும்தான். நீங்கள் உலகத்தில் எங்கே போனீங்கனாலும் அத்தனை வயலுக்கும் நல்ல வயலாக ஒருத்தன் இருப்பான், அவன் கடகராசியாக இருப்பான். அப்போ கடகராசிக்கு விரோதிகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. Rare of the rare of the rarest தான். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் வந்து இந்த வருஷம் அவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பயிர்ந்திருக்கிறார் இருபதாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு. இதை தவிர இப்போ நீங்கள் கடகராசியுடைய அடுத்த ஆண்டு பொசிஷன் ஆங்கில புத்தாண்டு எடுத்தீங்கன்னா மூணாம் இடத்துல வந்து கேது, அதே மாதிரி கடகராசிக்கு பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசியில் வந்து ராகு. இதை நம்ம கணக்கில் எடுத்தே ஆகணும். கடகராசி என்பது சரராசி. இந்த சரராசிக்கு பதினோராம் இடம் என்பது பாதகஸ்தானம்னு சொல்லுவோம் டெக்னிக்கலாக. இப்போ இந்த பாதகஸ்தானத்தில் வந்து குரு உட்காரும் போது வருமானம் பிச்சுட்டு போ புழக்க போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவும் நடக்காது. அப்போ கடகராசி அன்பர்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல இல்லை ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல சிக்கல்கள் உருவாகும். ஏன்னா ரிஷபத்துக்கு குரு வந்து அஷ்டமாதிபதி. அவர் போய் அந்த பாதகஸ்தானத்தில் தன்னுடைய ராசியில் உச்சம் பெறக்கூடிய பாதகஸ்தானத்தில் உட்கார்றாரு. அந்த ராசிக்கே அவர் அஷ்டமாதிபதி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது குரு பகவான் வந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தலாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல. இது ஒரு பக்கம். சரி, எட்டாம் இடத்துல சனி வந்துட்டா அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சோப லட்ச மக்கள்கள் மற்றும் கோடான கோடி மக்கள் வந்து நினைப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. சனி பகவான் யாரை தண்டிப்பார், யாரை தண்டிக்க மாட்டார். அவர் ஒன்றும் நமக்கு வந்து ஜென்ம விரோதியெல்லாம் கிடையாது. அவர் யாரை தண்டிப்பாருன்னு சொன்னால் எவன் பாவம் செய்கிறானோ அவனை கண்டிப்பாக தண்டிப்பார். யார் நல்லது செய்கிறானோ அவன் விரோதி ராசியாக இருந்தால் கூட அவனுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதான் சனி பகவான். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப எட்டாம் இடத்துல சனி வரும்போது யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரலாம். ஒரு நல்ல கர்மா செய்யாத தீய கர்மாவை செய்தவர்களுக்கு கடன் தொல்லை வரலாம், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படலாம், வேலை வாய்ப்பில் பிரச்சனை வரலாம், குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம், வீணான அலைச்சல்களை கொடுக்கலாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இங்கெங்கெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். முன்னேற்றத்திற்கான படிகளை எடுத்து வைக்கும் போது தான் உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் ப்ராப்ளம்ஸ் வரும். இருக்கிற இடத்துலையே இருக்கும் போது அந்த ப்ராப்ளம் கம்மியாக தான் இருக்கும். ஏழரை வருஷம் உண்டான பலன்களை சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் கொடுக்க நினைத்தாலும் கூட சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் கொஞ்சம் சனி சுபத்துவ அடிப்படையில் இருக்கிற பட்சத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வந்து அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது அஷ்டம சனியா எனக்கா, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல கல்யாணம் ஆயிடுச்சு, நல்ல கணவர் கிடைச்சிட்டாரு, நல்ல பொண்டாட்டி கிடைச்சாச்சு, நல்ல குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கே வியப்பாக இருக்கும். அப்போ ஏன் அஷ்டம சனி காலகட்டத்தில் அது நடக்குது? இப்போ கடல் கடந்து செல்லும் போது சில மாற்றங்கள் நிகழும். இன்னொரு பக்கம் வந்து கடகராசிக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானத்தில் ராகு இருக்காரு.
ஸோ ஆசிலேஷன் ஆஃப் மைண்ட் வந்து இருக்கும். அதாவது மைண்டு வந்து ஒரு நிலையில் இருக்காது. சந்திரன் என்பது மைண்டு, இவங்களுடைய ராசிநாதனே வந்து சந்திரன் தான். இப்போ மைண்டு வந்து ஒரு இடத்துல இருந்து அந்த குரங்கு மாதிரி தாவிக்கொண்டே இருக்கும். அதுதான் வந்து முடிவு எடுக்க முடியாத, தெளிவு இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது தான் இந்த அஷ்டமசனி காலகட்டத்திலையும் மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. இப்போ எல்லாருக்குமே இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் தான் மைண்டு ஒழுங்காகவே வேலை செய்யும். அதாவது புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் தொடங்கி பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் தொடங்கி ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் தொடங்கி ஒம்பது பாதங்கள் இதில் வரும். இதில் புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம், பூசம் என்பது சனியுடைய நட்சத்திரம், ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். சந்திரனோட வீட்டில் குரு சனி புதன் சம்பந்தப்படுறாங்க. ராமச்சந்திரன் பிறந்தது புனர்பூச நட்சத்திரம், கடகராசி. இப்போ அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் நமக்கு தெரியும். தோ he was successful, பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் தெரிஞ்சாலும் அவருடைய ஓன் லைஃப்பில் அவர் எடுத்ததெல்லாம் பிரச்சனை. அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபது சதவீதம் பேர்களுக்கு இந்த பாதிப்புகள் இருக்கலாம். அதே மாதிரி பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்ல போனால் அவங்களுக்கு மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நல்லாவே இருக்குது வாழ்க்கை. அது வந்து சந்திரனுடைய வீட்டில் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தா கூட, அப்போ ஆங்கில புத்தாண்டு என்பது புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மாதிரியும், பூச நட்சத்திரத்தில் பிறந்த சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மாதிரியும், இப்போ என்ன தசாபுக்தி நடக்கிறது அப்படிங்கிறத வச்சு ஒரு மாதிரியும் மாறி மாறி அந்த பலன்கள் வரும். அப்போ அடுத்த புதனுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல கேது வசிக்கிறதுனால முயற்சிகள் உபஜயஸ்தானம் சொல்றதுனால எந்த முயற்சி எடுத்தாலும் தடங்கல்கள் வரதான் செய்யும். இப்போ அந்த முயற்சிகளை எப்படி வெல்ல முடியும்? விநாயக பெருமானை வழிபட வேண்டும், தியானங்கள் செய்வது, மனசு வந்து நிம்மதியாக இருக்கணும். ஒருத்தருக்கு நல்ல வழியில் போகணும்னு சொன்னால் முதல்ல மற்றவங்களுக்கு நீங்கள் நல்லதை நினைக்கணும். நீங்கள் நல்லதை நினச்சாதான் நீங்கள் நல்லதை பேச முடியும். நல்லதை பேசினாதான் உங்களால் நல்லதை செய்ய முடியும். இந்த நல்லதை நினச்சி நல்லதை பேசி நல்லதை செய்யும் போது சனி இல்லை, அந்த ஆண்டவன் ஈஸ்வரனே கீழே இறங்கி வந்தாலும் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். அப்போ கிரகங்களை கூட ஜெயிக்க முடியும். அப்போ அஷ்டம சனி, என்னால் அவ்வளோதான் வாழ்க்கை, எனக்கு போயிடுச்சு, இனிமேல் நான் வாழ மாட்டேன், எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவுங்கிற மாதிரி ஒம்பது கிரகங்கள் சும்மாவே எல்லா கிரகமும் உச்சம், ஆறு கிரகம் உச்சம். நான் என்னடா சார் பண்ணுறீங்க, போகிற போச்சு வீட்டில் சோஃபாவில் படுத்திருக்கேன் சார்னு சொன்னால் ஒரு கிரகமும் வேலை செய்யாது. ஸோ வேலை செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வேலை செஞ்சால் தான் கிரகங்கள் வந்து வேலை செய்யும். அப்போ நீங்கள் வந்து வேலை செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா உழைக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும், பயப்பட வேணாம். ஆனால் நம்பிக்கையோடு உழைக்கக்கூடிய அனைத்து கடகராசி என்பவர்களுக்கும் இமாலய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம்.